எதனா ஒரு கேள்வி சார். உலகத்தில் இருக்கிற கேள்வி வந்து மூணு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கேள்வி இருக்கு சார். எதனா ஒரு கேள்வி கேளுங்க. வேலை, வேலைங்கிறது ஆறாவது வீடு சார். வேலைனா இவர் புத்தி மாத சம்பளத்தில் நீண்ட காலம் இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட். இது ஒண்ணு. முதல்ல ஒரு வேலையை பத்தி நம்ம கிட்ட கேட்கும்போது இந்த வேலைக்குண்டான கொடுப்பினை இவருக்கு இருக்கா? அந்த கொடுப்பினை, அதாவது இந்த கொடுப்பினை அப்படிங்கிறது ஏழாவது ஆறாவது வீட்டை போய் பார்க்கணும். ஆறாவது வீடு வந்து ஜாதகத்துல ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த ஏரியாவை டச் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு நிரந்தர வேலை. ஒரு ஜாதகத்துல ஆறாவது வீடு ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்ளுது சார். ஜாதகருக்கு நாப் ஐம்பது வயசு ஆகுது, இல்ல ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, அறுபது வயசு ஆகுது. நீங்க எடுத்த உடனே கேட்ட ஒரே கேள்வி கேட்கலாம், சார் நீங்க நாற்பது வருஷம் சர்வீஸ் பண்ணீங்களான்னு கேட்கலாம் சார். ஆமான்னு வாங்க சார். நாற்பது வருஷம் யார் யாரெல்லாம் சர்வீஸ் பண்ணியிருக்கீங்களோ ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகும் கூட மினிமம் நாற்பது வருஷம். இந்த ஆறாவது வீடு ரெண்டு நாலு ஆறு பத்து தொடர்பு கொள்ளும்போது ஆறாவது வீடு வலுவடையுது. அதனால இவருக்கு எந்த தசா புத்தி எந்த இது எப்படியானது இருக்கட்டும், நாற்பது வருஷத்துக்கு குறையாம சர்வீஸ் பண்ணுவார். அதாவது நடுத்தர கம்யூனிட்டி, நடுத்தர மக்களா இருந்தா கொஞ்சம் பிக் ஷாட்டா இருக்காங்கன்னு வச்சுங்களேன், நாற்பது வருஷத்துக்கு குறையாம வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்குவார். ஏன்னா ஆறாவது வீட்டுல வந்து வேலைக்காரர்கள் அப்படிங்கிறது ஆறாவது வீடு தான், முதலாளி என்பது ஆறாவது வீடு தான். ஏன்னா நமக்கு சமமான நபருங்கிறது எந்த பாவம் சார்? ஏழாவது வீடு. நமக்கு சமமற்ற நபருங்கிறது எந்த பாவம்? ஆறாவது. முதலாளி நமக்கு சமமானாலா? வேலைக்காரன் நமக்கு சமமானாலா? அப்ப வேலைக்காரும் ஆறாவது வீடு தான், முதலாளியும் ஆறாவது வீடு தான். ஓகேங்களா? அப்போ நடுத்தர மக்களுக்கு நீங்க ஆறாவது வீடு ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு சொல்லும் போது அவர் எனக்கு உத்தியோகம் கிடைக்குமா, உத்தியோகத்துக்கு போக முடியுமான்னு கேட்கும்போது இந்த மாதிரி இருந்தா ஃபர்ஸ்ட் கேட்டகரி கொடுப்பணி நல்லா இருக்கு, நீண்ட காலம் சர்வீஸ் பண்ணுவீங்க. இல்ல சார் எனக்கு முப்பது வயசு ஆகுது, இது வரைக்கும் வேலைக்கே போகல அப்படின்னா அவர் ஜாதகம் தப்புன்னு அர்த்தம். ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ நீங்க கூட்டியோ குறைச்சிங்கன்னா அந்த ஜாதகத்தை சரி பண்ணிடலாம். அது ஜாதகத்தை சரி செய்தல் அப்படிங்கிறது தனி கான்செப்ட். அது வந்து ஏழாவது ஆண்டு மலர்லையும் ஆறாவது ஆண்டு மலர்லையும் எழுதியிருக்கோம் நாங்க. அதை படிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும். அப்போ முதல்ல இதை பார்த்துட்டு ரெண்டாவது என்னன்னா அதே ஜாதகத்தில் ஆறாவது வீடு ஒன்னு மூணு ஏழு பதினொன்னு இந்த ஏரியாவை தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். ஆறாவது வீடு வலுவடைதா வலு இழக்குதா? சுமாரா இருக்கு, சுமாரா இருக்கு. அதாவது சராசரி அளவை விட கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா கெடலை. ஏன்னா அந்த ஒன்னாவது வீட்டுக்கு மட்டும் எட்டு பன்னெண்டுங்கிற விதி இல்லை அப்படிங்கிறதால மூணு ஏழு பதினொன்னுங்கிறது ஆறாவது வீட்டு கெடுக்கல. அதனால ஓரளவுக்கு வேலை கிடைக்குங்க, மிதமான வேலையா இருக்கும். அப்பப்போ வேலையில மாத்திக்கிட்டே இருப்பீங்க, ஒரே இடத்துல வேலை செய்ய மாட்டீங்க. ஏன் அது மாதிரி சார்? இந்த மூணாவது வீடு என்பது மாற்றங்களை குறிக்கக்கூடியது.
மாற்றம்னா ஒரே இடத்துல வேலை செய்ய முடியாது, அடிக்கடி மாறிட்டு இருப்பீங்க. நேச்சர் ஆஃப் ஜாப் எப்படி இருக்குன்னா உடலுக்கு வலியை தராத வேலையா இருக்கும். உடலுக்கு வலியை தராத வேலை, ரிஸ்க் எடுக்காத வேலை, மிதமான வேலை, ரிலாக்ஸா பண்ற மாதிரி வேலை, ஹர்ஜ் இல்லாத வேலை, ஒரு நாள் தள்ளி போனாலும் அதனால பிரச்சனை வராத வேலை அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதாவது எல்லா விஷயத்தையும் நீங்க அகம் புறம்னு பிரிக்கணும் சார். உத்தியோகம் தொழில் அப்படின்னா அதுல அகம் புறம்னு பிரிக்கலாம். ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு உத்தியோகம் இருக்கு. ஒன்னாவது பாவம் அட்மினிஸ்ட்ரேஷன், ரெண்டாவது வீடுனா பணம் சம்பந்தமான துறைகள், பேங்க்கு, மெட்டல்ஸு சம்பந்தமான துறைகள். அதே மாதிரி பேச்சாளர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். மூணாவது வீடுங்கிறது communication department, electrical, electronics, computer, radio, இந்த மாதிரி லைன். நாலாவது பாவம் வந்து ப்ரொடக்ஷன் சம்பந்தமான லைன், கட்டுமான சம்பந்தமான துறை. இதெல்லாம் நாலாவது பாவத்தில் வந்து கட்டுமான துறைனா நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்காங்க. ஐந்தாவது வீடு ஆர்ட் லைன், கலை, பொழுதுபோக்கு, இலக்கியம், வெட்டியா ஊரை சுத்திட்டு இருக்குது, மற்றவருக்கு ஆலோசனை சொல்லுதல், கடின உழைப்பு இல்லாம மென்மையாக இருத்தல். அது ஆறாவது வீடுங்கிறது பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் துறைகள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ், மாத சம்பளம் பெறக்கூடிய எல்லா துறையும் வந்துடுறாங்க. ஏழாவது வீடு வந்து பப்ளிக் ரிலேஷன்ஷிப் வரக்கூடிய துறைகள், வியாபாரம் சம்பந்தமான துறைகள். எட்டாவது வீடு வந்து ஆபத்தான துறைகள், உயிருக்கும் உடம்புக்கும் ஆபத்து தரக்கூடிய வேலை வேலைகள், கௌரவத்தை குறைச்சி செய்யக்கூடிய வேலைகள். ஓகேங்களா? ஒன்பதாவது வீடு வந்து உயர்கல்வி, ஆராய்ச்சி, வெளிநாடு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான துறைகள். அதே அந்த காரகத்தை அப்படியே நீங்க தொழிலா மாத்திடுறீங்க, அவ்வளவுதான். பத்தாவது வீடு வந்து பதவியை வச்சிருக்கிற துறைகள். பதினோராவது வீடு வந்து கேளிக்கை, விருந்து உபச்சாரங்கள், இந்த மாதிரி சம்பந்தமான துறைகள். பன்னெண்டாவது வீடு ரகசிய தொழில்கள், கலப்பட தொழில்கள். இந்த மாதிரி நம்ம இந்த தொழில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பன்னெண்டு பாவமா பிரிச்சுக்கலாம். அதே காரகம் தான் பன்னெண்டு பாவமா பிரிச்சுக்கலாம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒற்றைப்படை பாவத்தில் வரக்கூடிய தொழில்கள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்கும். இரட்டைப்படை பாவத்தில் வரக்கூடிய தொழில்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் என்பது ஒத்தப்படையா இரட்டைப்படையா சார்? இரட்டைப்படை. தொழில் லக்னத்துக்கு சாதகமானதா பாதகமானதா சார்? லக்னத்துக்கு சாதகமானது இல்லை, லக்னத்துக்கு பாதகமானதும் இல்லை. லக்னத்துக்கு நடுநிலையான கொஞ்சம் லக்னத்துக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயினை கொடுக்கக்கூடியது. அதனால இரட்டைப்படை பாவங்கள் தான் உங்களுக்கு நிறைய தொழில்களை உருவாக்கும். ஒற்றைப்படை பாவத்துல நிறைய தொழில்கள் இல்லை. இந்த ஒற்றைப்படை பாவத்தில் இருக்கிற தொழில்கள் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே கேரண்டி இல்லாத தொழில்கள். உதாரணத்துக்கு கம்ப்யூட்டர் கேரண்டி இருக்காது. டீச்சிங் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறது நாலாவது பாவம், அதுக்கு கேரண்டி இருக்கு. ப்ரொடக்ஷன் லைன் கேரண்டி இருக்கு. நீங்க டிவிஎஸ்ல ஒர்க் பண்றாருன்னா ஒருத்தர் முப்பது வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வருவார். ஆனால் கம்ப்யூட்டர் துறையில் அந்த மாதிரி இருக்க முடியாது. ஆனால் கம்ப்யூட்டர் துறைங்கிறது எந்த பாவம் சார்? மூணாம் பாவம். மூணாம் பாவத்தோட காரகம் என்ன? அப்கிரேடுங்கிறது மூணாவது பாவம். நாளுக்கு நாள் யார் யார் அப்கிரேட் ஆகுறாங்களோ அவங்களால தான் ஜெயிக்க முடியும்.
இந்த மாதிரி என்ன பண்றீங்க நீங்க அந்த தொழில் என்பதை அப்படியே அந்த பாவ அந்த சாதாரண பாவகாரகத்தை தொழிலுக்குண்டான பாவகாரகமாக மாத்திடுறீங்க. இந்த மாதிரி இது வந்து தொழில் தொழிலுக்கு மட்டும் இல்லை, மெடிக்கல் அஸ்ட்ராலஜி எடுத்தாலும் இதே மாதிரி, எஜுகேஷன் எடுத்தாலும் இதே மாதிரி. ஒவ்வொரு துறைக்கும் ஒரு எஜுகேஷன் இருக்கு. ஒன்னாவது உடனே எம்பிஏ பிபிஏ, ரெண்டாவது உடனே பேங்கிங் செக்டார், மூணாவது பவனா கம்யூனிகேஷன் செக்டார், நாலாவது உடனே மெக்கானிக்கல் செக்டார், அஞ்சாவது உடனே ஆர்ட் செக்டார், ஏஆர்டி ஆர்ட் கலைத்துறை, ஆறாவது உடனே industry food industry, textile industry. இந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பன்னெண்டு பன்னெண்டா பிரிக்கிற அந்த அமைப்பை எடுத்துக்கணும் சார். ஓகே சார். அதனால ஃபர்ஸ்ட் நான் பண்ற உத்தியோகத்துக்கு ஆறாவது வீடை பார்த்துட்டு இந்த ஆறாவது வீடு இந்த மாதிரி இருந்தா நல்ல குவாலிட்டி, லாங் சர்வீஸ், இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை. ஆனா ஆறாவது வீடு ஐந்து ஒன்பதுனா இவருக்கு வேலை எதுவும் கிடைக்காது. வணக்கம் சார். இவர் யாருக்கிட்டையும் வேலை செய்ய முடியாது. ஒரே ஒரு மாத ஒரே ஒரு நாள் மாத சம்பளத்தோடு வாங்க முடியாது. ஆ சொல்லுங்க சார்.
ஆறாம் ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டுல
ஆ சொல்றேன் சார், அடுத்து வரேன் சார், அடுத்து அடுத்து வரேன் சார், இது சொல்லிட்டு அடுத்து வரேன். இதே இதே கான்செப்ட் தான். அதே ஆறாவது வீடு எட்டு பன்னெண்டுன்னும் போது இவருக்கு வேலை கிடைக்கும், பட் கடைசி வரைக்கும் நொந்து நூலாய் கடைநிலை ஊழியராகவே இருக்கு. ஏன் கடைநிலை ஊழியராக இருக்குதுன்னா இது எட்டு பன்னெண்டுங்கிறது சுய கௌரவத்துக்கு எதிரான பாவம். சுய கௌரவங்கிறது எந்த பாவம் சார்? ஆ ஒன்னாம் பாவம். எல்லாம் நல்லா நல்லா பிரில்லியண்டா இருக்கீங்களா? சரி, நைட்டு உட்காந்து படிச்சிருக்கீங்க போல எல்லாரும். சரி, அப்போ ஒன்னாவது வீட்டுக்கு கெடுக்கிற மாதிரி இருக்கிறதால வேலையில தன்னுடைய சுய கௌரவத்தை இழந்து வேலை செய்தல். சுய கௌரவத்தை இழந்து வேலை செய்தல்லாம் என்னன்னு சொல்லி பாருங்களேன். ஒரு ஆபீசர் என்ன பண்ணுவாரு? ஒரு ஆபீசர் ஒரு மணிக்கு சாப்பிடுறாரு, சாப்பிட்டு அவர் தட்டை அப்படியே வச்சிருவாரு, அது கழுவுறது ஒரு ஆள். நான் புரியுதா பாருங்க சார். எல்லாரும் கழுவிடுவாங்களா? ஒரு அக்கௌண்டன்ட் கழுவாரா? யார் கழுவாங்க சார்?
வாட்ச்மேன்.
வாட்ச்மேன், பியூன் தான் கழுவார். ஒரு ஆபீசர் வராரு, வந்த உடனே கேட்டு திறந்து விடணும். கேட்டு திறந்த உடனே சல்யூட் அடிக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி ஆபீசர் போறாரு, கேட்டு திறந்த உடனே வந்த உடனே சல்யூட் அடிக்கணும், ஓகேங்களா? சல்யூட் இங்க வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய கௌரவத்தை குறைச்சி வேலை செய்யறாங்க பாருங்க, அது எட்டு பன்னெண்டாவது. ஆ சொல்லுங்க.
அதோட கூட சேர்த்து ரெண்டு நாலு.
ஆ வருது வருது, அதான் அதை வருது சார். இந்த மாதிரி உங்களுக்கு வராது.